நான் முதல்ல இந்த யூடியூப் எதுக்கோசம் ஸ்டார்ட் பண்ணுறேன் அந்த நோக்கம் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம யூடியூப்பில் என்ன சேனல் நம்ம என்ன வீடியோ போடுறோன்னு ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். நான் எதுக்கோசம் ஸ்டார்ட் பண்ணுறேன்னா, இப்போது அடிப்படையாக நிறைய மக்கள் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ஒரு ஏழையாக இருக்கவங்க ஏன் இன்னும் ஏழையாகவே இருந்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு பணக்காராக இருந்திருக்கிறவங்க ஏன் இன்னும் பணக்காராகவே இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பண்ணுற என்ன மிஸ்டேக் இருக்குது. ஸோ யூடியூப் ஸ்டார்ட் பண்ண காரணம் நோக்கம் என்னென்னா, நிறைய யூடியூபர்ஸ் மாரி சும்மா ஒரு கண்டென்ட்டுக்கோசம் வந்து வீடியோ போட்டு காசு சம்பாதிக்கணும் அதுமாரி நோக்கம்லாம் கிடையாது. அதே போல் யூடியூப்பில் நீயும் மற்ற யூடியூபர்ஸ் மாரி காசு சம்பாதிக்க தான் வர அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். ஏன் நான் வரதுக்கு நோக்கம் என்னென்னா, எனக்கு தெரிஞ்ச நாலேஜை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது, எனக்கு தெரிஞ்ச சில கருத்துங்களை இந்த வீடியோ மூலம் பதிவு பண்ணுறது. ஸோ இதுதான் என்னோடய இந்த யூடியூப் வர நோக்கமே. அதுக்கப்புறம் இந்த யூடியூப் வர்றதுக்கு ரீசன் என்னென்னா, இப்போ 100% எடுத்துக்கிறோன்னா ஒரு 15% மட்டும்தான் காசு கொசு எது இந்த யூடியூப் வரும். மீதி 85% நீ நம்ம நாலேஜை வந்து மற்றவங்க கொஞ்சம் ஷேர் பண்ணுறது, நம்மளோட கருத்தை பதிவு பண்ணுறதுக்கோசமும், இன்னொன்று நம்மளுக்கு தெரியாத விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்லி தர்றதுக்கோசமும் தான் இந்த யூடியூபுக்கே வரேன். ஸோ முழுக்க முழுக்க காசுக்கோசமும் இந்த யூடியூப் நான் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து வேறு என்ன சொல்லணுன்னா, இப்போது ஒரு 10 வீடியோ போடுறேன்னா ஃபஸ்ட்டு ஒரு 3 வீடியோ வந்து ஜென்ரல் டாப்பிக்காக இருக்கும். இப்போது எல்லா வீடியோவுமே நம்ம யூடியூப்பில் போடுறோன்னா எல்லா வீடியோவும் நல்ல வீடியோஸ் தான். ஃபஸ்ட்டு ஒரு 3 வீடியோ வந்து நிறைய விஷயங்களை ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டஃப்பான வீடியோவாக இல்லை ஒரு கான்ட்ரிபியூஷனான வீடியோ போட வேணான்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு 3 வீடியோ வந்து ஒரு ஜென்ரலாகவும் அது போல் ஒரு வீடியோ மாரி போடுறேன். போக போக வந்து சக மனுஷங்களோட பிரச்சனைகளை பற்றி நான் பேசுகிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம யூடியூப்பில் வந்து மோஸ்ட்லி வந்து பாசிட்டிவ் கமெண்ட் வரும், சம்டைம்ஸ் நெகட்டிவ் கமெண்ட் வரும். ஏன் ரீசன் என்னென்னா, இப்போது நம்ம ஒரு விஷயத்தை பேசுகிறோன்னா அதில் வந்து ஒரு தப்பு செய்கிறவங்க அந்த தப்பு நம்ம தப்புன்னு சுட்டி காட்டினா அவங்களுக்கு கோவம் வரும். அப்போ அவங்க கோவம் வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்போ நம்ம வீடியோ கீழே கண்டிப்பாக நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போட தான் செய்வாங்க. ஸோ அப்படிலாம் போட வரும்போது நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும். ஸோ இதுக்கோசம் தான் நான் யூடியூப் சேனலே ஸ்டார்ட் பண்ணுற நோக்கமே. உங்களால் முடிஞ்ச லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.